நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். படித்ததில் பிடித்ததில் நானும் ஒரு கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதையை வாசிக்க விரும்புகிறேன். சா மோகனப்பிரியா அவர்களுடைய ஞாபக பெருங்களிர் கவிதை தொகுப்பு. ஆஹ் சிவகுமார் சார் வந்து யானையை பற்றி சொல்லிட்டு போனார். தொகுப்பின் பெயர் ஞாபக பெருங்களிர். அதிலிருந்து ஒரு கவிதை. இந்த கவிதையை நான் ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாலேயே படித்து முடிச்சிட்டேன். ஆனால் இந்த கவிதை இன்றைக்கு நான் சாலையில் வரும்போது பார்த்த ஒரு காட்சியில் நினைவுக்கு கொண்டு வந்த கவிதை இது. துயரமலை. துயரங்களின் மலைகளை சுமந்தபடி சோர்ந்த கண்களோடு நடந்து கொண்டிருந்தேன். எதிரே காற்றில் தன் பிஞ்சு கைகளை நீட்டி இல்லாத அம்பை என் மீது பாய்ச்சி நகர்கிறான் ஒரு பொடியன். அந்த நொடியில் நேரே இதயத்தை கிழிக்கும் சிரிப்பு அம்புகளை சுமந்து சரிகின்றன எம் அத்தனை துக்க மலைகளும். ஒரு ரொம்ப அழகான உணர்வை தந்துச்சு. நம்ம கவிதைகளை எங்கிருந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு நம்மகிட்ட இயற்கை இருக்கு, குழந்தைகள் இருக்கு. இதுலேயே கூட இன்னொரு இயற்கை கவிதையை நான் வாசிக்கிறேன். இது ஏன் இன்றைக்கு காலையில் நினைவுக்கு வருதுன்னா, இன்றைக்கு காலையில் அவசரமாக கிளம்பி வந்துட்டு இருக்கிறேன். எனக்கு முன்னால் ஒரு இருசக்கர வாகனம் போகுது. ஒரு தந்தை ஓட்டிட்டு போறாரு. ஒரு சின்ன மகள், அவள் என்னை பார்த்து அமர்ந்திருக்கிறாள், இந்த சாலையை பார்த்து அமர்ந்திருக்கிறாள். அவ யாரு கூடயோ பேசிட்டு வர்றான். முன்னால் அப்பா இருக்காரு, அவர் அப்பா கூட பேசல, அவ வேற யாரு கூடயோ பேசிட்டு வர்றான். அதுதான் கவிதையா பட்டுச்சு. அதை ஒரு காட்சியா, அந்த கவி காட்சியை கவிதையை எழுதிட முடியுமா அப்படின்னு யோசிச்சா வண்டி ஓட்டிட்டு இருக்கிறேன். அதனால எனக்கு நானே ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பி வச்சுக்கிட்டேன். அந்த வாய்ஸ் நோட்டை நீங்க கேளுங்க.
தந்தையின் பின்னால் இருசக்கர வாகனத்தில் சாலையைப் பார்த்து அமர வைக்கப்பட்ட சிறுமியிடம், செங்கோல் இல்லை, சிம்மாசனம் இல்லை, கிரீடங்கள் இல்லை, ஆனால் அவளுடைய ரகசியம்.
அவ்வளவுதான், எனக்கு நானே அனுப்பி வச்சுக்கிட்ட கவிதை அது. இப்படி நம்ம சாலையில சந்திக்கிற குழந்தைகளிடமிருந்து, இயற்கையிடமிருந்து, ஆஹ் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களிடமிருந்து நம்மால் கவிதைகளையும் கதைகளையும் உருவாக்கிக்க முடியும். நான் சமீபத்தில் வாசிச்சுல நல்ல தொகுப்பு அப்படின்றனால இதை எங்க அறிமுகம் பண்ணினேன். இதுல இன்னும் ஒரு கவிதையை கூட உங்களுக்கு வாசிச்சு காட்ட முடியும். இயற்கையிலிருந்து ஒரு கவிதை. அந்திவான் உறங்கும் இடம். மலைப்பூ ஒவ்வொன்றாய் உதிர்ந்து கொண்டிருந்தது. மரகத மஞ்சள் இறகு சின்னஞ்சிறு இலையில் உடல் ஒடுங்கி அமர்ந்திருந்தது. அவ்வளவுதான், அந்தியின் மொத்தமும் அதில் உறங்கத் துவங்கிவிட்டது. அக்குத்துச் செடியின் உலகம் கடைசியாய் சிலிர்த்த போது தன் உடலை இலையாக்கி அதில் மோனத்தவம் புரிய துவங்கியது அம்மஞ்சள் பட்டாம்பூச்சி. அவ்வளவுதான். நன்றி.